ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படிங்க பார்க்க போகிறோன்னா, ஆடி கடைசி வெள்ளி தான். ஆடி மாதத்துனாலே விசேஷம் தான். இன்றைக்கி கடைசி வெள்ளினால ரொம்ப விசேஷம், அம்மனுக்குலாம் ரொம்ப விசேஷமானது. நான் வந்து ஆடி மாதத்துல ஏதோ ஒரு வெள்ளியில் வந்து நான் சாமி கும்பிடுவேன், பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவேன். இன்றைக்கி வந்து பொங்கல் இன்றைக்கி கடைசி வெள்ளியாக இருக்குது, இன்றைக்கி சாமி கும்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு வெள்ளியில் வந்து நான் கேசரி செஞ்சு சாமி கும்பிட்டேன். இன்றைக்கி லாஸ்ட்டு வெள்ளினால் பொங்கல் வச்சு சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பொங்கல் தான் வைக்க போகிறேன். வீட்டெலாம் நேற்றியே க்ளீன் பண்ணியாச்சு. அடுப்பு மட்டும் இன்றைக்கி நல்லா கழுவிட்டு, நேற்று ஒரு டைம் கழுவுனா இன்னொரு டைம் நல்லா கழுவிட்டு பொட்டுலாம் வச்சுட்டு, எப்பொழுதும் நம்ம அடுப்புக்கு பொட்டு வைக்கணும். பொட்டு எப்போல்லாம் அடுப்பு கழுவுறோமோ அப்போல்லாம் பொட்டு வைக்கணும். இன்றைக்கி அடுப்பெலாம் க நல்லா கழுவிட்டு பொட்டுலாம் வச்சுட்டு பொங்கல் பானை வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து ஒலை கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் வந்து ஃபோ பூ வைக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். விளக்குலாம் நல்லா கழுவிட்டு, நான் எப்போதும் புளி வச்சு தான் விளக்குவேன். இந்த விளக்குலாம் புளி வச்சு விளக்குனா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். புளி வச்சு விளக்கிட்டு பொட்டுலாம் வச்சிட்டேன். ஃபோட்டோவுக்கு விளக்குக்கு எல்லாம் ஃபோட்டோலாம் வச்சுட்டு பூ வைக்கிறேன். பூ வந்து போடலாம், அந்த கட்டின பூ போடலாம். ஃபோட்டோ கீழே விழுகிற மாட்டம் இருக்குன்னு ஆணி கிடையாது, சும்மா தான் நம்ம வச்சுருக்கனால கீழே விழுகிற மாட்டேங்குன்னு ஃபோட்டோ வந்து எப்போதும் இந்த உதிரி பூவை தான் சொருவி வைப்பேன். போடுவேன், வெயிட் இல்லாத பூவை போடலாம், ரொம்ப வெயிட்டாக இருந்தால் போட முடியாது. அப்புறம் வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டுட்டு நான் அதுக்கப்புறம் பொங்கல் வைக்க போயிட்டேன். இந்த காசு வந்து நான் சும்மா வெறும் தட்டில் வைக்கும்போது கருப்பாகிடுது, அதனால் ஒரு பேப்பர் வச்சுட்டு அது மேலே வந்து காசுலாம் வச்சாச்சு. தீர்த்தம் வந்து எப்பொழுதும் வைப்பேன். இது சின்ன இதுலேருந்து க தீர்த்தம் வைக்கிற தண்ணியை வாங்கிட்டு வந்தேன். ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு பூ வைக்கணும். சும்மா வெறும் தண்ணி வைக்கக்கூடாது, பூ வைக்கணும். பூவெல்லாம் வச்சுட்டு எல்லாத்துக்கும் பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் பொங்கல் வைக்க நான் போயிட்டேன். நம்ம வீட்டில் எப்பொழுதும் பூ இருக்கும். சாமி கும்பிடும்போது எப்பொழுதும் வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றதுனால மொதல் நாளே இல்லை ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வாங்கி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அப்புறம் வந்து ஒலை நல்லா கொதிச்சிச்சு. நான் வரத்துக்குள்ளேயே ஒலை நல்லா கொதிச்சு நான் மூணு டைம் வந்து சுற்றி போட்டு, இது வந்து எப்பொழுதுமே செய்கிறது தான் வழக்கம் போல். சாமிக்கு செய்கிறதுனால இப்படி தான் செய்வாங்க. அதே மட்டும் நான் எப்பொழுதும் இப்போ பொங்கல் வைக்கும்போது இப்படி தான் செய்வேன். மூணு டைம் நல்லா சுற்றி வேண்டிட்டு நினச்சதெல்லாம் நடக்கணும், நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வாட்டி சுற்றி போட்டுட்டு இது வந்து பாசிப்பருப்பு போட்டிருக்கேன் அன்றைக்கி. அம்மாலாம் நம்ம ஊர் சைட்லலாம் கடலப்பருப்பு போடுவாங்க, நான் இன்றைக்கி பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். வெல்லம் எடுத்துருக்கேன். ஒரு கா கால் கிலோ தான் அரிசி எடுத்துருக்கேன். கால் கிலோ கம்மியாக தான் இருக்கும். வெல்லம், ஏலக்காய் தூள் தான் வச்சுருக்கேன். ஏலக்காய் சேர்க்கல, முழு ஏலக்காய் சேர்த்தா நம்ம எடுத்து வச்சுருவோம். இதே ஏலக்காய் தூள் தான் சாப்பாடை சேர்த்து சாப்பிடும்போது ஒன்றும் தெரிஞ்சிக்காது. அதனால் ஏலக்காய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். பொங்கல் வந்து நல்லா அரிசி நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லா வெந்துடும். தண்ணி கொஞ்சம் கூட எடுக்கல, கரெக்டாக தண்ணி வச்சுருக்கேன். எப்போல்லாம் பொங்கல் வைக்கும்போது தண்ணி எடுக்கவே மாட்டேன் நான், கரெக்டாக பொங்கல் வச்சுருவேன். அது எப்படின்னே தெரியல, எல்லா தண்ணியும் கரெக்டாக முடிஞ்சிடும். நான் பொங்கல் வைக்கிறது கோயில் சம்மந்தமானது தனியாக வச்சுருப்பேன். இன்றைக்கி வந்து மேலே இருக்கனால எடுக்க முடில. முந்திரி இதெல்லாம் வறுக்கிறதுக்கு மேலே இருக்க, சரி இதிலேயே நம்ம நான்வெஜ்ஜாக சாப்பிட்ல, இதிலே செஞ்சிடலாம்னு சொல்லி இட்லி பாத்திரத்துலேயே முந்திரி திராட்சைலாம் வறுத்தாச்சு.
ஏன்னா மேலே எல்லாத்தையும் மேலே தான் கட்டி போட்டுருவேன், சாக்கில் கட்டி மேலே வச்சுருவேன். அதை எப்போயாச்சும் எடுக்கும் போது சரி ஏறி எடுக்க முடியல, லேட்டாகவும் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. சாமி கும்பிட்றது மணி பதினொன்றரை ஆகிட்டு காலைல. காலை சாப்பாடே பதினொன்னே முக்காலுக்கு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுன்னா காலை சாப்பாடே நான் சாப்பிட்டேன். காலைல டிஃபன் எதுவும் செய்யலை, சாம்பார் வச்சு சாப்பாடு மட்டும் வடித்தாச்சு. வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். வெல்லத்துக்கும் இனிப்பு கரெக்டாக இருந்துச்சு, ரொம்ப அதிகமாக போகல கம்மியாகவும் இல்லை, கரெக்டாக இருந்துச்சு. அதிகமாக இருந்தால் திகட்டுற மாட்டம் ஆயிரும். வெல்லம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருக்கேன். மீதி வெல்லத்தையும் நான் சேர்த்துக்கலாம். கால் கிலோ அரிசிக்கு கால் கிலோ வெல்லம் சேர்த்துருக்கேன். எப்பொழுதுமே நம்ம வீட்டில் வந்து பச்சை அரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை அதெல்லாம் நம்ம வீட்டில் எப்பொழுதும் இருக்கும். சரி ஏதாச்சும் ஒரு விஷயம் தான் டக்குன்னு பொங்கல் தான் வைப்போம். நம்ம எல்லாமே வைக்கிறது ஒரே இது வந்து எந்த விசேஷம்னா பொங்கல், கேசரி இது மட்டும் தான் செய்வோம். அந்த பொருள் எப்பொழுதும் நம்ம வீட்டில் இருக்கும். ஏதாச்சும் விசேஷம்னா பொங்கல் இல்லைனா கேசரி இதை செஞ்சுருவோம். இப்போ நல்லா வந்து வெல்லம் நல்லா கரைஞ்சிரும். நம்ம துருவி கூட போடலாம். நான்லாம் துருவி தான் போடுவேன். இப்போ தை பொங்கல்லாம் துருவி தான் போடுவோம் நாங்கள். காய் சீவுற கட்டையெல்லாம் துருவி போட்டால் சீக்கிரம் கரைஞ்சிரும். நான் வந்து இப்போ இன்றைக்கி வந்து இடித்து தான் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு சமை செய்யலாம்னு நினச்சேன் நான். என்ன செய்யலாம், காலையிலேருந்து இட்லி செய்யலாம், கேரட்டு இதெல்லாம் வச்சு வந்து டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி வந்து சுதந்திர தினம்ல அதை வந்து ஏதாச்சும் ஒரு விசேஷமாக அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலைல டைம் இல்லாதனால சரி நைட்டு செஞ்சிடலாம் அந்த இட்லியை அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். நைட்டு கண்டிப்பாக செஞ்சுட்டேன். செஞ்சுட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். செஞ்சு சாப்பிட்டுட்டு எல்லாம் முடிச்சுட்டு தான் அந்த வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏலக்காய் தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து அடுப்புக்கெலாம் வந்து சந்தனம் வச்சு குங்குமம் வைக்கிறேன். எப்பொழுதும் துண்ணூறு பட்டை போட்டு அதில் வந்து சந்தனம் குங்குமம் வைப்பேன். இன்றைக்கி வந்து வே துண்ணூறு பட்டை போடலை. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கலாம். நெய்யில் என்னென்னா ரெசிபி செய்யலாம்னு தெரில. நெய் அப்படியே தான் இருக்க மாதிரி தோணுது. அதிகம் நெய் தான் யூஸ் பண்ணுறேன், இருந்தாலும் அப்படியே தெரியுது எனக்கு இருக்கிற மட்டுமே ஒரு ஃபீல் ஆகுது. ஏதாச்சும் இன்றைக்கி வந்து ஏதாச்சும் ஒன்று செஞ்சிகிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நெய்யில் நெய் தோசை டெய்லி நெய் தோசை தான் செய்வேன். எண்ணெயில் வந்து தோசை ஊற்ற மாட்டேன், நெய்யில் தான் தோசை ஊற்றுவேன். நெய்யில் ஊற்றினா எனக்கு ரொம்ப பிடிக்கும், வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து முந்திரி திராட்சை அதெல்லாம் வறுத்து பொங்கலில் சேர்த்துக்கலாம். அப்புறம் பொங்கல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. ஏன்னா நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கோம்னா அடி பிடிக்கவே இல்லை. இதே நம்ம கோயிலில் இந்த விறகு அடுப்பில் செய்யும்போது நல்லா அடி பிடிச்சிரும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். தைப்பொங்கல்லாம் கையெல்லாம் செவந்துரும். எங்கள் அம்மா இதை கிண்டு, ரெண்டு பொங்கல் வைப்போம், சக்கரை பொங்கலும் வைப்போம், வெண் பொங்கலும் வைப்போம். ஏதோ ஒரு ஆள் கிண்டுவோம், அதோ ஒரு ஆள் கிண்டுவோம், எப்படியும் அடி பிடிக்காது. ஆனால் அதனால கிண்டுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் மண் பாத்திரம் வச்சு மண் இதில் தானே செய்கிறோம் நம்ம, மண்பானையில் நம்ம வந்து பொங்கல் வைப்போம். இப் அப்போல்லாம் மண்பானையில் வச்சோம். இப்போ தான் வந்து இப்போ மண்பானையில் வைக்கிறதில்ல. எங்கள் பாட்டிலாம் இருக்கும்போது மண்பானையில் நாங்கள் பொங்கல் வைப்போம். அவ்வளோ பெரிய பானையில் வைப்பாங்களாம் அப்போல்லாம். மண்பானையில் வைக்கிறது நல்லது பொங்கல்லாம். நெய் ஊற்றியாச்சு. நெய் ஊற்றுனதுக்கப்புறம் முந்திரி ஃபஸ்ட்டு முந்திரி தான் ஃபஸ்ட்டு போடணும். திராட்சையை போடக்கூடாது, முந்திரி ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். நம்மகிட்ட முந்திரி இருக்கனால தாராளமாக எல்லாத்துலேயும் சேர்த்துக்கிறது. முந்திரி திராட்சைலாம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து பொங்கலோட சேர்த்துக்கலாம். பொங்கலோட சேர்த்து நல்லா கிண்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது நல்லா நம்ம ஆற ஆற நல்லா இறுகிரும் பொங்கல். இப்போ வந்து ஒரு இதமாக இருக்குது. நம்ம வந்து ஆற ஆற ரொம்ப இறுகிரும் பொங்கல். இப்போ வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. பொங்கல் வைக்கிறனால முடிஞ்சிருச்சு. அடுத்தது சாமி கும்பிட தான் நம்ம போகிறோம். பொங்கல் வந்து கொஞ்சம் இறுகிற மாதிரி இருக்குது. நான் வந்து இப்போ வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு பிளேட்டில் தான் வைப்பேன் எப்பொழுதுமே. இது வந்து புதுசாக நான் சாமிக்குன்னு தனியாக வச்சுருக்கேன். ஒரு மூணு நாலு இது வச்சுருக்கேன். அதில் வந்து சாமிக்குன்னு தனியாக எடுத்து வச்சுருப்பேன். இது வந்து பொங்கல் வச்சிடலாம். பொங்கல் வந்து இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்கன்னா ரொம்ப க ஆறிடுச்சுன்னா ரொம்ப இறுகிரும் பொங்கல். ஃபஸ்ட்டு வந்து சாமிக்கு வச்சு நல்லா படைச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நினச்ச காரியம் எல்லாம் நடக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நல்லா வேண்டிக்கிட்டு. இன்றைக்கி வந்து சுதந்திர தினம் வேறு. சு ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் செம்ம ஜாலியாக இருக்கும். சுதந்திர தினம் குடியரசு தினம்லாம் வரும்போது செம்ம ஜாலியாக இருக்கும் எங்களுக்கெல்லாம். அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இப்போலாம் நினப்பேன் ஒவ்வொரு நாளும் இந்த சுதந்திரம் ஏதாவது ஒரு விசேஷம் வரும்போது நினப்போம், இப்படிலாம் நம்ம இருந்தோம்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். விளக்கெல்லாம் ஏற்றி நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். வீடியோ பார்க்கணும் இல்லை, எல்லாருமே நல்லா இருக்கணும். உங்களுக்கும் சேர்த்து நானும் வேண்டிக்கிறேன். சாமியெல்லாம் கொண்டு முடிச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் பசி. எப்போல்லாம் நான் வெள்ளிக்கிழமை வந்து சாமி கும்பிட்டு தான் சாப்பிடுவேன் டெய்லியுமே. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எப்பொழுதும் சாமி கும்பிட்டு தான் சாப்பிடுவேன். சரின்ட்டு இன்றைக்கி முள்ளங்கி முருங்கைக்காய் போட்டு சாம்பார் தான் வச்சு கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுட்டேன். பரவாயில்ல, தண்ணியாக தான் எனக்கு பிடிக்கும். சரி வந்து இன்றைக்கி நேற்று வச்சு புளிக்குழம்பும் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி காலை சா மத்தியானம் சாப்பிட்ணுன்னு சொல்லலாம். காலை சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு ரெண்டுமே சேர்க்க முடியாது. இது சாப்பிட்டாச்சு. நைட்டு சாப்பாடு என்ன சாப்பாடுனா டிஃப்ரெண்ட்டான ஒரு இட்லி செய்ய போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக சூப்பரான ஒரு இட்லி செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து ரெண்டு பாத்திரத்தில் தனியாக வந்து மாவு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு கரண்டி வந்து மாவு எடுத்துருக்கேன். இதில் வந்து கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை சேர்த்து அரைச்சி வந்திருக்கேன். தண்ணி லைட்டாக ஊற்றி பச்சை மிளகா ரெண்டு போட்டு கொத்தமல்லியை போட்டு நல்லா அரைச்சி அந்த மாவில் ஒரு கிண்ணத்தில் மாவு எடுத்துனா அதில் சேர்த்துக்க வேண்டியதான். அடுத்து வந்து கேரட்டு துருவி ரெண்டு கேரட் மட்டும் துருவி அது சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்து அதையும் நல்லா தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். இதை தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துட்டு நல்லா பேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இதை வந்து ஒரு குண்டானில் மாவு வச்சுருக்கோம், அதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சதுக்கப்புறம் இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். பார்க்கும் போது நல்லா கலர்லாம் இருந்துச்சு. இட்லி வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் டல் ஆயிடுச்சு கலரு. நீங்கள் சுதந்திர தினம் ஸ்பெஷல் நம்ம வீட்டில் இட்லி. இது பார்க்கவே எவ்வளோ பச்சை கலரில் இருக்குது பாருங்கள். நான் இட்லி ஊற்றுனதுக்கப்புறம் வே வெந்ததுக்கப்புறம் ரொம்ப டல்லாயிடுச்சு கலரு. பரவாயில்ல, இது ஒரு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த இட்லி நான் ரொம்ப நாள் செய்யணும் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தேன். கொத்தமல்லி இட்லி ரொம்ப நாள் செய்யணும்னு நினச்சேன். சரி, இன்றைக்கி வந்து சுதந்திர தினமாக போச்சா, அது வந்து நல்லா ஒரு ஸ்பெஷலாக செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து மூணு வகையான இட்லி நம்ம வீட்டில். இது வந்து வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. கொதிக்கிற தண்ணியில் வச்சு ஒரு பத்து நிமிஷம், கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்துடும். பாருங்கள், இட்லி செம்மையாக வந்துருச்சு. அது வந்து முன்னாடி ஒரு கலர், பின்னாடி ஒரு கலராக இருந்துச்சு. முன்னாடி வந்து டார்க் கலரில், பின்னாடி வந்து லைட் கலராக இருந்துச்சு. அது ஏன் அப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரில. இதில் வந்து கொஞ்சம் மங்கலாக தெரியுது பாருங்கள். ஆனால் கொஞ்சம் நல்லா பச்சை கலராக தான் தெரிஞ்சுச்சு. ஆனால் வீடியோவில் மட்டும் இந்த கலரில் இருந்துச்சு. நானும் லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி எடுக்கிறேன், அந்த கலர் அப்படியே தான் தெரிஞ்சிச்சு. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. ஆரஞ்சு இட்லி, பச்சை இட்லி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வெள்ளை இட்லி தான் நம்ம ஊற்ற போகிறோம். எனக்கு இட்லியே ஊற்ற தெரியாது, இட்லி எனக்கு வரவும் வராது. இன்றைக்கி வந்து செம்மையாக வந்துருச்சு. எனக்கு என்னன்னு தெரியல, சுதந்திர ஸ்பெஷலாக என்னன்னு தெரியல, செம்மையாக இட்லி வந்துச்சு. நல்லா பொசு பொசு சாப்பிட்டா நல்லா இருக்குது இட்லி. இது கண்டிப்பாக இது மாதிரி குழந்தைங்க வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி கலர்ஃபுல்லாக இட்லி இருக்குது, நல்லா கலர் கலராக இட்லி இருக்குன்னு செம்ம இட்லி சாப்பிடாத கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இது வந்து கொத்தமல்லி கேரட்னே கண்டே பிடிக்க முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட். அந்த வாசனை எதுவுமே இல்லை, அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நான் காலைல நைட்லேருந்து பிளான் பண்ணேன், ஏதாச்சும் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக செய்யணும் சுதந்திர தினத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து இட்லி செஞ்சாச்சு. காலைல ஸ்வீட்டோட நைட்டு இட்லியோட முடிச்சாச்சு. நம்ம இன்னையோட நாள் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கலரில் ஒரு இட்லி எடுத்து வச்சு அதே சாம்பார் ஊற்றிட்டு, சாம்பார் கொஞ்சம் இருந்துச்சு. சரி வேறு சட்னி எதுவும் வைக்கல, இன்றைக்கி வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்தனால எதுவுமே வைக்கல. இந்த சாம்பாரத்தோடு இன்றைக்கி முடிச்சாச்சு. மூணு இட்லியும் கொஞ்சம் தான் டேஸ்ட் பண்ணேன். செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவலாக இருந்துச்சு. நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி பொழுது இப்படி தான் போணுச்சு, உங்களுக்குலாம் எப்படி போணுச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி. இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.